Karthigai Deepam serial இல் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக உங்கள் ஆதரவையும் தாங்க. கார்த்தி அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாரு, அம்மா நான் கண்டிப்பாக இன்றைக்கி ஈவினிங்குள்ளே அந்த ரவியை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போகிறாரு. ராஜேஸ்வரி அவங்க ரூமுக்கு போய்ட்டு கால் பண்ணி ரவுடிங்க கிட்ட என்ன நடந்தாலும் இன்றைக்கி விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ரவுடிங்களும் அதுக்கு சரிங்க மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தி நேராக போய்ட்டு அவங்க போலீஸ் ஃப்ரெண்டை பார்க்குறாங்க. நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதுக்கு அந்த போலீஸ் ஃப்ரெண்டு நான் பார்த்துக்கிறேன் இவ்வளோ தானே அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ராஜேஸ்வரியோட நம்பர் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தியும் நம்பரை கொடுக்குறாரு. உடனே அந்த போலீஸ் சொல்கிறாரு, இந்த நம்பர்லேருந்து கடைசியாக யாருக்கு கால் போணுச்சோ அப்படிங்கிற நம்பரை எடுத்தால் கண்டிப்பாக அந்த லொக்கேஷனை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா ராஜேஸ்வரி தான் கடத்திருப்பாங்கன்னு போலீஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, அதனால தான். அதுக்கப்புறமா கார்த்தி மீனாட்சிக்கு கால் பண்ணி நான் சொல்கிறதையெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாட்சியும் சரிங்க கார்த்தி அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறமா மீனாட்சி, அருணாச்சலம், அபிராமி எல்லாரும் உட்காந்துருக்க இடத்துக்கு போயிட்டு கார்த்தி ரவியை கூட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ராஜேஸ்வரி ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா ராஜேஸ்வரி அவங்க ரூமுக்கு போயிட்டு ரவுடிங்களுக்கு கால் பண்ணி கேட்க, என்னடா ரவியை விட்டுட்டீங்களாடா அப்படின்னு கேட்க, அதுக்கு ரவுடிங்க சொல்கிறாங்க, இல்லை மேடம் எங்ககிட்ட தான் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜேஸ்வரி கால் பண்ணத்தோட போலீஸுக்கு ஈஸியாக அந்த லொக்கேஷன் போகுது. ரவியை ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்றாங்க. கார்த்தி நேராக ரவியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. ரவி வந்து இந்த மேடம் தான் எனக்கு ஃபோட்டோ அனுப்புனது அப்படின்னு காட்டி கொடுக்குறாங்க. அப்போ வீட்டுக்கு போலீஸ் வராங்க. போலீஸ் வந்து ராஜேஸ்வரியை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, தர்மலிங்க ஐயாவுக்கு ஏதாச்சும் ஆனிச்சுன்னா நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சவால் விடுறாரு. அதை பார்த்துட்டு ராஜேஸ்வரி ஷாக் ஆகுறாங்க. இதாங்க இன்றைக்கான ப்ரோமோ. Thanks for வாட்சிங். Bye bye.